நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாசபரி நாராயண சங்கராஜா பேசுகிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு ஆறாம் நம்பரின் குணநலன்கள். ஆறாம் நம்பர்காரர்கள் இந்த பூமியில் அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள். இயல், இசை, நாடகம், கலைத்துறைகளில் பல ஆர்வம் கொண்டவர்கள். இவர்கள் தினந்தோறும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வார்கள். கண்ணாடி முன் நின்று பல மணி நேரம் தன்னை அழகுபடுத்திக் கொண்டு தினமும் ஒரு புத்தாடை அணியக்கூடிய விரும்புவார்கள். இவர்கள் ஒரு வேலையில் இறங்கிவிட்டால் திறம்பட செய்து முடிப்பார்கள். இவர்களில் நல்ல குணம், கெட்ட குணம் இரண்டும் கலந்த கலவையாக இருப்பார்கள். இவர்கள் மனதில் எடை போடுவதை யாரும் அவர்களை உணர முடியாது. இவர்கள் பெரும்பாலும் ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். ரகசியத்தை வெளிவிட மாட்டார்கள். இவர்கள் ஒரு சுயநலவாதியாகவே இருப்பார்கள். இவர்களில் மூணு ரகமாக பிரிக்கலாம். இவர்களில் பெரும்பான்மையோர் முதல் நிலை எடுத்துக்கொண்டால் சீன நாடை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் சீன நாடு போல் ஒரு பிரமாண்ட நாடு, முதல் முதன்மையான நாடு போல் காட்சி கொடுத்து பல ஆடம்பரங்களை ஒரு ஆபீஸா இருந்தாலும் வீடா இருந்தாலும் அந்த அளவுக்கு ஆடம்பரமா வைத்துக்கிடுவாங்க. இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கிடுவாங்க. இவருக்கு திறமையான ஆள் கிடைத்து விட்டால் அவர்களிடம் தந்திரமாக கையாண்டு அவர்கள் திறமையை போடும் திறமையை போடும் பயன்படுத்திக் கொள்வார்கள். நாலாம் நம்பருக்கு மாதிரி ஒரு கொத்தடிமையான ஆள் கிடைத்து விட்டால் அதிகமாக ஒரு சக்க பொழிஞ்சு சார் பொழிஞ்சு வேலை வாங்கி விடுவார்கள். மற்றும் புத்திசாலி கொண்ட ஐந்தாம் நம்பர் கிடைத்துவிட்டால் அவர்களையும் திறமையாக கையாண்டு விஷயங்களை வாங்கிக் கொள்வார்கள். இவர்கள் பெரும்பாலும் உதவி செய்ய மாட்டார்கள். உதவி செய்கிறதா இருந்தால் தனக்கு பின்னால் என்ன லாபம் கிடைக்கும், அந்த லாப நோக்கத்தை கணக்கு கொண்டே இவர் பிறருக்கு உதவக்கூடிய குணம் கொண்டவர். சீன நாடும் கொரோனா காலகட்டத்தில் இப்படித்தான் இருந்தது. அதே குணம்தான் இவர்களிடம் காணப்படும். மற்றும் நடுநிலை குணம் கொண்டவர் எப்படி என்றால் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கொண்டு நல்லா கை நிறைய சைனு கழுத்துல எல்லாம் போட்டுக்கிட்டு பெரும்பாலும் இவர்கள் அரசியல் தொழில் இருப்பதாகவும் மற்றதும் லேண்டு புரோக்கராக இருப்பவர்கள். மற்றும் இவர்கள் வட்டி கொடுத்து வாங்கக்கூடிய தொழில், பத்து வீடை வாடகை கொடுத்து இல்லை இருபது வீடு வாடகை கொடுத்து அந்த வாடகை ரூபா வைத்து பொழப்பை நடத்தி பெரும்பாலும் வாழக்கூடியவர்கள். இவர்கள் உடல் உழைப்பு இல்லாத தொழிலை தேர்ந்தெடுப்பார்கள். கீழ்மட்டத்தில் உள்ள நண்பர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏ நண்பா டீ வாங்கி கொடுறா அப்படின்னு கேட்டாங்கன்னா, நானே டீ வாங்க கூட காசு இல்லாமல் இருக்கேன், என்ன டீ வாங்கி கொடுக்க சொல்ற, என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த குணத்தில் இருப்பார்கள். தப்பித்தவறி அவர்களுக்கும் இவர்கள் உதவி செய்கிறார்கள் என்றால் பின்னோக்கம் ஏதாவது இவர்களிடம் இருந்து நமக்கு கிடைக்கும், ஒரு பயன் கிடைக்கும், அந்த பயனை நற்பயனை எதிர்பார்த்து தான் ஒரு பயனை எதிர்பார்த்து தான் உதவி செய்வார்கள். மொத்தத்தில் இவர்கள் ஒரு கஞ்சன் என்று பெயர் எடுப்பார்கள். சிக்கனவாதியாக இருப்பார்கள். பச்சோந்தித்தனமாக இருப்பார்கள். தன்னுடைய காரியம் நடப்பதற்காகவே பல இடங்களில் வேஷம் போட்டுக்கொண்டு நடித்து கொண்டே காரியம் சாதித்துக் கொண்டு இருப்பார்கள். இவர்கள் அன்றாடம் செயல் செய்யும் செயலில் அனைத்தும் ஒரு வேஷத்துடன் காணப்படுவார்கள். காரியம் நகர்த்ததுக்கே கண்ணாக இருப்பார்கள். அந்த வேஷ போ எப்போதும் எந்த துறையிலும் ஒரு வேஷம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இவர்களின் அது இயல்பான குணமாகும். வாழ்க்கையில ஒரு நடிக்கணும்னா இவர் வா இயல்பு வாழ்க்கையில படத்துல நடிக்கிற மாதிரி இயல்பு வாழ்க்கையிலையும் எனி டைம் தினந்தோறும் நடித்துக் கொண்டிருப்பவர்கள் இவர்கள். ஒரு தந்திரவாதி, ஒரு மந்திரவாதி, எந்திரவாதி சில பேர் இருப்பார்கள். இவர்களில் ஒரு சுயநலம் மிகுந்தவர். இவர்கள் மொத்தத்தில் இவர்களிடமிருந்து நன்மை எதிர் பிறருக்கு நன்மை என்று எதிர்பார்க்க முடியாது. மொத்தத்தில் இவர்களிடம் சுயநலமே மிகுந்து காணப்படும். ஆறாம் நம்பர்காரர்கள் அனைத்து சுகபோகங்களையும் பூமியில் அணிவிக்க பிறந்தவர்கள் மற்றும் லட்சுமி தேவியின் அனுக்கிரகம் பெற்றவர்கள். ஆறாம் நம்பர் பிறந்தவர்கள் ஒரு ஏற்றம் இறக்கம் இல்லாம ஒரு நேர்கோட்டில் ஒரு கிரஸ்டா ஒரு ஒரே பாதையில் செல்ற மாதிரி ஒரு ஏற்றம் இறக்கம் இல்லாமல் ஒரு நிதான வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அனைத்து சுகபோகங்களை அணிவிக்க பிறந்தவர்கள் மற்றும் இவர்கள் பெண்ணாக இருந்தால் ஆணிடம் திட்டு வாங்க வேண்டியிருக்கும், ஆணாக இருந்தால் பெண்ணிடம் திட்டு வாங்கிக் கொண்டே இருப்பார்கள். பதினைந்தாம் நம்பர் பிறந்தவர்கள் காதலில் வெற்றி காண்பார்கள். நண்பர்களின் விசுவாசமான நண்பர்கள் இவர்கள் கிடைப்பார்கள். அனைத்து சுகபோகங்களை அணிவிக்க பிறந்தவர்கள் தன்னுடைய லட்சியம் வெற்றி என்று இரு பங்கிலையும் தனக்கு எந்த இடையூறும் வராமல் காரியம் காரியத்தை தன்னாக இருந்து சாதித்துக் கொள்வார்கள். அனைத்து சுகபோகங்களை அணிவிக்க பிறந்தவர்கள் ஜனவசியம் உடையவர்கள். இருபத்தி நான்காம் நம்பர் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தனக்கு இது கிடைக்கவில்லை அது கிடைக்கவில்லை என்று நிறைவுள்ளம் அடையாமல் பலரிடம் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இவர்கள் பெண்ணாக இருந்தால் வாழ்க்கை திருமணத்துக்கு பின் ஒரு நிதானமாக இருக்கும். ஆணாக இருந்தால் பல சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். பெரும்பாலும் இந்த நம்பர்காரர்கள் தனக்கு அமையும் வாழ்க்கை துணையோ துணைவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு வசதியான இடத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு பெரும்பாலும் காணப்படும். மற்றும் இவர்களுக்கு எப்படியும் ஒரு பதவியில் அமரக்கூடிய யோகம் உண்டு. சிறு பதவியாக இருந்தாலும் மேல்மலை பதவியை அடையக்கூடிய யோக யோகம் கொண்டவர். மொத்தத்தில் ஆறாம் நம்பர் கொண்டவர்கள் இந்த பூமியில் அனைத்து சுகபோகங்களையும் அணிவிக்க பிறந்தவர்களே. வணக்கம்.
வினை தீர்க்கும் நாயகனே, வினை தீர்க்கும் நாயகனே.